என்னடி நினைச்சிட்டு இருக்க? அவ்ளோ தூரம் படிச்சு படிச்சு சொல்லியும் கேட்காம இந்த வேலை பார்த்துட்டு இருக்கனா உன்னால என்ன பண்றது? இங்க பாரு, ஒழுங்கு மரியாதையா அவளை எங்க இருந்து கூட்டிட்டு வந்தியோ அங்கேயே கொண்டு போய் விட்டுரு. போ, இவளை கொண்டு போய் விட்டுட்டு வா.
அக்கா, நீ இதுல தலையிடாத.
ஏன் தலையிடக்கூடாது? என் கண்ணுக்கு முன்னாடி உன் தலையில நீயே மண்ணை வாரி போட்டுக்கிறத நான் பாத்துட்டு சும்மா இருக்கணுமா? என்னால முடியாதுடி, நான் போக முடியாது. ஏய், நீ முத கிளம்பு. விஜய்க்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இவதான் அவரோட பொண்டாட்டி. உனக்கு இங்க வேலையே இல்ல, நீ முதல்ல கிளம்பு.
அக்கா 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 விடுக்கா.
வா, விடுடி. ஏய், விடு, வா.
என்னக்கா பண்ணிட்டு இருக்க நீ? அக்கா விடுக்கா, இவங்களுக்கு உடம்பு சரியில்லக்கா, ஏன்க்கா இப்படி பண்ணிட்டு இருக்க?
ஏய், அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ இவளை விடு.
விடு
வீட்டுக்காரர் பாக்குறதுக்கு முன்னாடி நான் இவளை இங்கிருந்து கூட்டிட்டு போகணும்.
அக்கா, விடு அக்கா, விடுக்கா.
ஏய்.